வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவி ரோடு எல்லாருக்குமே தெரியும். பஸ்ஸு பாருங்கள், சேரன்மகாதேவி ரோட்டில் திரும்புது. நேராக போனீங்கன்னா முக்கூடல் வந்துருங்க. லெஃப்ட் சைடு திரும்பிங்கன்னா சேரன்மகாதேவி ஆறு, ஆறுக்கு அப்புறம் பஸ் ஸ்டாண்டு வந்துடும். இது முக்கூடல் ரோட்டு. ஸ்ட்ரைட்டாக போனால் முக்கூடல் ரோடுங்க. முக்கூடல் ரோட்டில் வந்தீங்கன்னா அரசர்குளம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் தான் நம்ம ஒரு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் நாற்பத்தி ஐந்து பிளாட்டுகள், செம்மண் பூமிங்க. செம்மண் பூமி. நம்ம அந்த சைட்டை தான் பார்க்க வந்திருக்கோம். அரசன்குளம் கிராமத்தில் ஒரு நாற்பத்தஞ்சு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காண்டி பார்க்க வந்திருக்கோம். இங்கே வந்து பத்திரப்பதிவு இலவசமாக பண்ணி கொடுக்குறாங்க. பட்டா இலவசம், சரியா? பத்திரப்பதிவு இலவசம், பட்டா இலவசம், செம்மண் பூமி. ரெண்டே முக்கால் சென்ட் பிளாட்டோட விலை வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மட்டும்தான். ரெண்டு ரெண்டே முக்கால் சென்ட் பிளாட்டோட ஒரு பிளாட்டோட விலையே ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தான். பத்திரப்பதிவு இலவசம், பட்டா இலவசம், ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட். ரெண்டே முக்கால் சென்ட் பிளாட் விலை ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மட்டும். இதில் வந்து மூணு சென்ட் பிளாட் இருக்குது நம்ம சைட்டில். மூன்றரை சென்ட் பிளாட் இருக்குது, மூன்றரை சென்ட் பிளாட் இருக்குது, நாலு சென்ட் பிளாட் இருக்குது, நாலு சென்ட் பிளாட் இருக்குது, நாலரை சென்ட் பிளாட் இருக்குது. செம்மண் பூமி, ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. நாலரை சென்ட் பிளாட் இருக்குது. ஃப்யூச்சர் டெவலப்மெண்ட்டு, ஃப்யூச்சருக்காக நீங்கள் டெவலப் இன்வெஸ்ட்மெண்ட் பார்க்கணுன்னா நீங்கள் இதெல்லாம் லேண்டில் போடலாம். செம்மண் பூமி, கரசமண்லாம் கிடையாது. செம்மண் பூமி இங்கே நேராக வந்து பார்த்துக்கலாம். ஒரு சென்ட் விலை தொண்ணூற்றி ஓராயிரம் ரூபாய் மட்டுமே. நாற்பத்தஞ்சு பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. நேராக வாங்க, பிடிச்சா புக் பண்ணுங்கள், அட்வான்ஸ் தாங்க. ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்டுங்க. நம்ம நிறைய வீடியோ போட்டிருப்போம். ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷமாக ரிங் ரோடு வருது அப்படின்னு சொல்லி ப்ராஜெக்ட் வருது, நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம இந்த சைட்டை ஏன் ஷூட்டிங் போட்டிருக்கோம், அவ்வளோ நேரம் காமிச்சிட்டு இருக்கோம், இல்லை பிளாட் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா இந்த சைட்டு பக்கத்தில் என்ன வருதுன்னு பார்ப்போமா? வாங்க பார்ப்போம். நம்ம சைட்டு பக்கத்தில் தென்காசி புகழ் ZOHO I T Company ஐநூறு ஏக்கரில் இடம் வாங்கியிருக்காங்க. இங்கே தான் வரப்போகுது பாருங்கள். விரைவில் வரப்போகுது. நீங்கள் நேராக வந்தால் பார்க்கலாம். வேலை நடந்துகிட்ருக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.